நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்சவம் சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் நூற்று நாற்பத்தி மூன்றும் அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீ விஷ்ணு சித்தகுலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலா விமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. ஒற்று சுவரகம் புகுகின்றவம் மணாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடிநாராயணன் நம்மால் போற்றப் பரிதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றமுனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். இந்த பாமாலையின் வாயிலாக ஆண்டாள் நாச்சியார் அடுத்த பெண்ணை எப்படி எழுப்புகிறாள் என்பதனை நம் பூர்வர்கள் விவரிக்கிறார்கள். அதனின் அர்த்த விசேஷத்தை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். முன் எழுப்பப்பட்ட பெண் போன்றவள் இங்கு எழுப்பப்படுகிறாள். இந்த பெண்ணும் மாளிகைகளை அலங்கரித்து அப்போது தன் அயர்ந்து படுத்து உறங்கினாள் என்றும், புல்லும் சிலம்பினகான் தொடங்கி தூமணி மாடத்து வரையில் சொல்லக்கூடியதை எல்லாம் சொல்லி நாயகப் பெண்ணானவள் எழுப்புகிறாள். பயன் ஏதும் இல்லை. வருத்தமும் கேலியும் கலந்து சொன்னால் நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற வம்மனாய் நன்றாக நோன்பு நோற்று பரம புருஷார்த்தம் பெறுகிறாய் அம்மானி என்றாள். பிறகு முன் வீட்டில் போல் இவ்வீட்டிலிருப்பவர்கள் யாராவது வந்து வாசற்கதவை திறப்பார்களோ என்று பார்ப்போம் என்று எண்ணி தட்டினால், ஓங்கி அடித்தால் ஒருவரும் வரவில்லை. வந்து கதவை திறக்காவிட்டாலும் வருகிறேன், வர முடியாது என்ற ஒரு வார்த்தையாவது சொல்லக்கூடாதா உள்ளே உள்ளவர்கள் என்று வருந்தினாள் நாயகப் பெண். கிருஷ்ணனை போய் மங்களாசாசனம் பண்ணி பிரார்த்தித்தால் அவன் பறையை தருவான், அதை கொண்டு மேல் காரியங்களை நடத்தலாமே, இவள் எழுந்திருக்கவில்லையே என்று சிந்தித்தாள். பிறகு சங்கீர்த்திய நாராயண சப்தமாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்து என்றபடி நாராயண சப்த சங்கீர்த்தனம் பண்ணினால் விரும்பிய பலனை அந்த எம்பெருமான் தருவானாகையால் அவன் புண்ணியன் என்றும் அனுசந்தித்தால், வெறும் நாமசங்கீர்த்தனம் மட்டும் போதாது என்று துளசி அர்ச்சனையை மானசீகமாகச் செய்தால், துளசியை பகவானுடைய திருமுடியில் வைத்து உபசரித்தால் அது இஷ்ட பலனை தரும் என்று துளசி மகாத்மியத்தில் சொல்லியிருக்கிறபடியால் மானசமாகவே புதிதாக துளசியை கொய்து திருமுடியில் சமர்ப்பித்தால் இதெல்லாம் அறிவிக்கிறது. நாற்றத்துழாய் முடிநாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியன் என்பது. எம்பெருமான் கிருபையை பண்ணினான். உள்ளிருப்பவர்கள் விழித்து வந்து வாசற்கதவை திறந்து பள்ளியறைக்குள் பெண்ணும் விழித்து கொண்டால் தூக்கம் கலக்கினாலும் தோழிகளை சிரமப்படுத்தி விட்டோமே என்ற வேதனையினாலும் கட்டிலிருந்து சிரமப்பட்டு இறங்கி தடுமாறி நடந்து கதவை திறக்க வந்தாள். அப்பொழுது கும்பகர்ணன் வெகு காலத்திற்கு முன் மரித்தானாகிலும் எப்படியோ தூக்கத்தில் போட்டி ஏற்பட்டு அவன் உனக்கு முன் தோற்று தன் தூக்கத்தையும் உனக்கு கொடுத்து விட்டான் போலும் உள்ளது என்று மிக மிக ஆழ்ந்த தூக்கத்தை பற்றி பேசிய நாயகப் பெண் அவளை எழுப்புவதில் சிரமப்பட்ட போதிலும் அவள் விஷயத்தில் தங்களுக்கு சிறிதும் கோபமில்லை என்று அறிவிப்பதற்காக அருங்கலமே, எங்களுக்கெல்லாம் உயர்ந்த ஆபரணமானவளே என்று ஸ்தோத்திரம் பண்ணி சுதாரித்து கொண்டு வந்து கதவை திற என்றாள். அவளும் அப்படியே வந்து திறந்து கோஷ்டியில் இணைந்தாள். திருப்பாவையில் பெண்களுக்கு கிருஷ்ணன் விஷயத்தில் நாயிகா பாவம் இல்லையாகையால் இப்பெண்ணின் சயன கிரகத்தில் அவன் இருந்தான் என்றோ இருந்து போனான் என்றோ கருத்துரைப்பதற்கு பொருத்தமில்லை என்பதாக இந்த பாமாலையினுடைய வாஸ்தவார்த்தமானது அமைந்துள்ளது. மேலும் இந்த பாமாலையின் வாயிலாக நம் பூர்வர்கள் அனுபவித்த ஆச்சாரிய சம்பந்தமான ஒரு அறிவிப்பை பார்ப்போம். உலகத்தில் உள்ள மனிதர்களை மூன்று விதமாக பிரிக்க முடியும். ஒன்றுமறியாதவன், அரைகுறையாக தெரிந்தவன், நன்கு அறிந்தவன் என்று மூன்று வகையாக பிரிக்கலாம். இவர்களில் ஒன்றுமறியாதவனை சுகமாக திருப்திப்படுத்தலாம். நன்கு உணர்ந்தவனை மிகவும் சுலபமாக வெகு நன்றாக திருப்தி செய்ய முடியும். ஆனால் இரண்டுங்கெட்டானையோ பிரம்மா கூட திருப்திப்படுத்த முடியாது. இவ்விஷயத்தை அக்ஞஹா சுகமாராத்யா என்கிற ஸ்லோகத்திலே நம்மால் காண முடிகிறது. மேலும் ரஜோகுணம் மேலிட்டு ஸ்வர்காதி பலன்களில் ஆசையினால் ஜோதிஷ்டோமம் முதலிய யாகங்களை காமியார்த்த கர்மாக்களை செய்பவர்கள் வாசல் திறக்க மாட்டார்கள். நம் லேசிதவை நாபபாஷிதவை என்றபடி பேசவும் மாட்டார்கள். நீயோ அக்கோஷ்டியில் சேரவில்லையே, ஆனால் பரம தாமசனாக இருக்கின்றாயே என்று அவரை அழைக்குமா போலே. இருந்தாலும் சென்ற காலத்தை பார்த்து அகோமே மகதீ யாதா நிஷ்பலா ஜன்மசந்ததிஹி, பழுதே பல பகலும் போயின என்று இறைஞ்சி அழுதேன் என்றபடி நிர்வேதம் எப்பொழுதும் உண்டாகிவிட்டதோ அதற்கு பின் நீ எதற்கும் அஞ்ச வேண்டா. இதவூர்த்வம் அகம் தாவது யாவத் ஜீவம் ஸ்ரீயஸ்ரீயா பதயோரர்ச்சனம் கர்த்தும் யதமான சமாஹிதா என்றபடி இது முதற்கொண்டு சரியாக நடந்தால் பகவான் உன்னை ஒரு காலும் கைவிட மாட்டான்.
என்றும், சென்ற நீருக்கு வருந்தாதே வரும் நீருக்கு அணைக்கோல் என்றதாக கணக்கில் சென்ற காலத்தை பார்த்து வருத்தப்படாதே, மேலுள்ள காலத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்று திருடமாக சங்கல்பித்துக் கொள்ள உத்தமே சேத் வயசி சாது விருத்தா ததோ வாஸ்யா பவதி நேதராணி என்று இவ்வார்த்தையை தெளிவாக பிரகாசப்படுத்துகிறான். ஒருவன் பகவத் பக்தியினால் தெளிவாகிவிட்டால் அவன் முன் செய்த பாபங்களையோ குற்ற விஷயங்களையோ பார்த்து அவனை தாழ்வாக எண்ணக்கூடாது என்றும், அப்படி பார்ப்பவன் பகவான் மகிமையையே குறைத்து பார்க்கிறான் என்ற விஷயத்தை துராச்சாரோபி சர்வாசி கிருதக்னஹ நாஸ்திகః புரா சமாஸ்ரயேத் ஆதிதெய்வம் ஸ்ரத்தையா சரணம் யதி நிர்தோஷம் விதிதம் ஜந்தும் பிரபாவாத் பரமாத்மனஹ இத்தியாதி ஸ்லோகங்களிலே காணலாம். ஸ்ரீ வாசுதேவன் ஸ்ரீமத் பகவத்கீதையில் அபிச்சேத் சுதூராச்சாரஹ பஜதே மாம் நான்யபாக் சாதுரேவ சமந்த்வயஹ சம்யக் வியவசிதோ ஹி சஹ என்ற ஸ்லோகத்தில் ஒருவன் எவ்வளவு பாபாத்மாவாக இருந்தாலும் வாசுதேவ சர்வம் என்றபடி பகவானே அடைய வேண்டிய பொருள், அவனை அடைவதற்கு முக்கியோபாயமும் அவனே என்று தெளிவான ஞானம் படைத்திருந்ததனால் அவனே வைஷ்ணவாக்ரேசரன், அவன் மிகவும் கௌரவிக்கத்தக்கவன். கிரமேண பாபங்களை விளக்கி தர்மாத்மாவாக ஆகிவிடுவான் என்றும், என் பக்தன் ஒரு காலும் அழியமாட்டான் என்றெல்லாம் அருளிச் செய்ததை விஸ்வசித்து பகவானுடைய தயைக்கு பரிபூர்ண பாத்திரமான நீ கதவை திற, மனதை திற, ஸ்ரீகோஷத்தை திற என்றபடி ஆச்சாரிய அனுபவத்தை நம் பூர்வர்கள் இந்த பாமாலையின் வாயிலாக கொண்டு கொடுக்கிறார்கள்.
அதையும் நாம் இப்பொழுது அனுபவித்தோம். மேலும் பாமாலைகளை நாம் அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே. காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே. விமலமாம் திருவாடிப் பூரத்தால் வாழியே. விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே. அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே. ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே. அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே. ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.